என்னால் சத்தியமாக நம்பவே முடியல, என் தலையில வந்து அவ்வளோ பெயின் இருந்துச்சா அப்படின்னு.
ராக் சொல்றது சரிதான். ஸ்டீல் டைப்போட கிராஸ்
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ எனக்குமே வந்து பெயின் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா பாப்பாவுக்கு வந்து அவங்க ஸ்கூல்ல இருந்து ஏதோ சம்திங் குழந்தைங்க விளையாடும் போது அப்படி வந்ததா என்னன்னு தெரியல. ரொம்ப நாளாக பாப்பாவுக்கு இருந்தது, அவள் சொல்லிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு வாரி வாரி விட்டாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வர ஆரம்பிச்சுது. நான் ஒரு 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 மாசமாவே எனக்கு லைட்டாக அரிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அதை நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் வந்து தலைக்கு போன வாரத்தில் எண்ணெய் வச்சேன் பாருங்க. நார்மலான ஆயில் தான் வச்சேன், எப்பவுமே ஹேருக்கு வைக்கிறது. என்னால் அரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ அப்போ நான் வந்து வார ஆரம்பிச்சிட்டேன், பெயின் வார ஆரம்பிச்சிட்டேன். என்னால் சத்தியமாக நம்பவே முடியல, என் தலையில வந்து அவ்வளோ பெயின் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ இருந்து நான் அவ்வளோ நாள் வந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட அமைதியாக இருந்திருக்கேன். நீங்கள் போய் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
நான் உன்னை தேர்ந்தெடுக்கிறேன். இல்ல, சிம்சான் போட்டி போட விட மாட்டான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவன். ஆமாப்பா. இப்ப நீ ஓய்வெடுக்கணும். அப்படியா? இந்த போட்டியில நீ தான் சிம்சானை பாதுகாக்கணும் டர்ட்விக். கண்டிப்பா வெளியடா. இது ஒரு அயர்ன் டைப் போக்கிமான். இதுக்கு நாலு மூளை இருக்கிறதால சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி எல்லாத்தையும் சரியா யோசிக்கும். டர்ட்விக்கு உண்மையிலேயே இது பிரச்சனை தான். ராக் சொல்றது சரிதான். ஸ்டீல் டைப்போட கிராஸ் டைப் மோதும் போது அதுக்கு பெரிய சாதகம் இருக்காது. உண்மைதான். சிம்சானுடைய ஃபயர் டைப் போஸ் கை கொடுத்துச்சுன்னா அவங்க ஜெயிக்கலாம். ஜாங்கூஸ், ஜெயிக்கிறதுக்கு ஒரு வீரனா. இது ஜாங்கூஸா?
ஸோ போய் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ உங்களுக்கே ஷாக் ஆகிருக்கும், இவ்வளோ பெயினாக உங்கள் தலையில். ஆக்சுவலாக எனக்கு பெயின்லாம் கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போது வந்து ரொம்ப பெயின் பிரச்சனை வந்து இருந்துச்சு. நானும் என்னென்னமோ போட்டு பார்த்தேன். வார வாரம் பெயின் வாருவேன். அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் வேப்பிலை அரைச்சி போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணி பார்த்தேன். அப்புறம் மெடிக்கலில் போய் ஒரு சில மருந்து அதெல்லாமே வாங்கி போட்டேன். எதுக்குமே எனக்கு வந்து ரெஸ்பான்ஸே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு பெயின் மருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில வந்து கிடைக்கும். அக்கா பெயின் மருந்துன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது இன்னொரு நேம்லேயும் வரும், சம்திங் எனக்கு தெரியல. ஸோ இந்த சைஸ்ல தான் இருக்கும். இது நான் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா இருந்துச்சு. அப்புறம் பத்து ரூபா மாறிச்சு. இப்போ வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பாக்கெட் வாங்கினோம். சரி ஓகே உங்களுக்கு காமிக்கணுன்றதுனால ஒன்று எக்ஸ்ட்ராவே வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பெயின் மருந்து கலர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு இருங்க நான் காட்டுறேன்.
ஸோ இவ்வளோதான், ஒரு கடுகு மாதிரி இருக்கும். கடுகு வந்து பர்பிள் கலரில் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ ஒரு பேக்கெட் எடுக்கிறீங்கன்னா ஐம்பது கிராம் எண்ணெய் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டு பேக்கெட் எடுக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் எண்ணெய் வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை போட்டு ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலராக மாறிடும். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து எண்ணெய் ஊறணும். இன்னைக்கு நைட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு மார்னிங் வரையும் ஃபுல்லாக ஊறிச்சு, இல்லை ஒன் டே ஊற வைங்க, இந்த மாதிரி பர்பிள் கலரில் மாறிடும். ஸோ இந்த எண்ணெய் வந்து அதுக்கப்புறம் நான் பாப்பாக்கும் போட்டுட்டேன், நானுமே ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து என் தலையில் வந்து அவ்வளோ பெயின் இல்லை, சுத்தமாகவே கம்மியாயிடுச்சு. இது எப்படின்னா இந்த எண்ணெய் போட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப அரிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னா பெயின் வாரிடுங்க. அப்படி இல்லை நார்மலாக உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா எண்ணெய் போட்டுட்டு ஒரு half an hour one hour gap விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து இந்த ஆயிலே வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அதோட உங்களுக்கு வந்து சுத்தமாக பெயின் இருக்கவே இருக்காது. ஆக்சுவலாக ரொம்ப ஷாக்காக இருக்கும். இது மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எனக்கு வந்து தீர்வு கொடுத்தது இந்த ஒரு பெயின் மருந்து தான். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு பெயின் மருந்து கேட்டிங்கனாலே ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்கெட் வந்து அவங்க கொடுப்பாங்க. பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் இப்போ ப்ரைஸ் போகுது. இப்போ வந்து நான் இந்த எண்ணெய் மறுபடியும் நான் வைக்க போகிறேன். ஆல்ரெடி ஒரு டைம் வச்சுட்டேன், இப்போ அகைன் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிச்சிடறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட மண்டையில் படுற மாதிரி ஃபுல்லாக இந்த எண்ணெய் வந்து நம்ம தடவிடலாம். அண்ட் வந்து ஒரு பெரிய பயம் இருக்கும், இந்த மருந்து சேர்க்கறனால ஹேர் ஃபால் ஆகுமாக்கா அந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே ஆகாது. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அப்பையும் யூஸ் பண்ணேன், இப்பயும் யூஸ் பண்ணேன். ஸோ ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வந்து நான் சஜஷன் பண்ணேன், அவங்களுக்குமே எந்த ஒரு ஹேர் ஃபாலும் ஆகலை. ஸோ அதனால தைரியமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம மண்டையில் போகிற அளவுக்கு நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு டைம் வச்சதோடய சுத்தமாக வந்து அரிப்புலாம் எதுவுமே இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு டைம்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். அது நீங்கள் அந்த எண்ணெய் கா காலி ஆகிற வரையும் வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ ஆயில் நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பன் வந்து நான் போட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ நான் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக எனக்கு ஸ்வெட் ஆகிடுச்சு. சரி உங்களுக்கு காட்டணும், மேபி நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றனால தான் நான் வச்சு காமிச்சேன். ஸோ எந்த ஒரு டவுட்டுமே வேணாம், ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸே கிடையாது. கண்டிப்பாக உங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காச்சும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா, பாய்.